ஹாய், இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா நார்ச்சத்துக்கள். ஸோ நிறைய பேருக்கு இப்போ constipation அப்படின்றது ரொம்ப காமனாகவே இருக்கு. ஸோ பெரும்பாலான நபர்களுக்கு மலச்சிக்கல் அப்படின்ற பிரச்சனை காமனாகவே இருக்கு. குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் எல்லாருக்குமே வந்து இந்த மலச்சிக்கல் பிரச்சனை அப்படின்றது காமனாக இப்போ வந்துருச்சு. அண்ட் நம்மளோட ஃபுட் பேட்டர்ன், லைஃப் ஸ்டைல் இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருக்கு. ஸோ இந்த மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனை உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா டாக்டர்ஸ் யூஸ்வலாக வந்து என்ன அட்வைஸ் பண்ணுவாங்க, நார்ச்சத்து நல்லா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த நார்ச்சத்து எந்த மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ்ல இருக்கு அப்படின்றது காமனாக சொல்லுவாங்க. காய்கறிகள், பழங்கள் வந்து நீங்க நல்லா எடுத்துக்கோங்க, ஸோ அதுல வந்து நார்ச்சத்து நல்லா இருக்கும் அப்படின்னு. பட் வந்து ஒரு முக்கால்வாசி பாப்புலேஷனுக்கு வந்து நார்ச்சத்து அப்படின்னா என்ன, ஸோ நார்ச்சத்தோட பெனிஃபிட்ஸ் வந்து நம்ம உடம்புல என்னென்னலாம் இருக்கு அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. இந்த வீடியோல நார்ச்சத்து அப்படின்னா என்னன்றதை பார்க்கலாம். அண்ட் நார்ச்சத்துல என்ன மாதிரி பிரிவுகள் இருக்கு, ஸோ நார்ச்சத்து எடுக்கிறதுனால நம்ம உடம்புல என்ன மாதிரி நன்மைகள் இருக்கு, நார்ச்சத்து இல்லாதனால நம்ம உடம்புல என்ன மாதிரி விளைவுகள் இருக்கு, ஸோ அந்த நார்ச்சத்து நம்ம உடம்புல என்ன மாதிரி வேலைகள்லாம் செய்யுது அப்படின்றத இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம் வாங்க. ஸோ நார்ச்சத்து அப்படின்னா என்னன்றதை பார்க்கலாம். நார்ச்சத்து அப்படின்றது ஒரு டைப் ஆஃப் கார்போஹைட்ரேட் தான். கார்போஹைட்ரேட் அப்படின்றது கார்பன், ஹைட்ரஜன் அண்ட் ஆக்சிஜன் இதெல்லாம் சேர்ந்த ஒரு காம்பவுண்ட் தான். ஸோ இந்த கார்போஹைட்ரேட் எடுத்தாலே நம்ம உடம்புல வந்து பிரச்சனை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஸோ கார்ப் அப்படின்றது நம்ம உடம்புக்கு கண்டிப்பாக தேவை. ஸோ ஒரு நாளைக்கு வந்து நமக்கு நாற்பத்தஞ்சுல இருந்து அறுபத்தஞ்சு பர்சன்ட் அளவுக்கு கார்ப் வந்து நம்ம உடம்புல தேவைப்படுது. ஸோ அதே மாதிரி இந்த நார்ச்சத்து, இந்த fibre அப்படின்றது ஒரு டைப் ஆஃப் கார்போஹைட்ரேட் தான். ஸோ இது வந்து நமக்கு எதுல இருந்து கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பிளான்ட் சோர்ஸ்ல இருந்து. ஸோ தாவரங்கள்ல இருந்து தான் நமக்கு இந்த fibre வந்து நமக்கு கிடைக்குது. ஸோ இதை வந்து நமக்கு டயட்ரி fibre அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உணவுகள் மூலமா தான் நமக்கு வந்து இந்த நார்ச்சத்துகள் கிடைக்கும். இந்த அனிமல் சோர்ஸ்ல இருந்து நமக்கு இந்த நார்ச்சத்துக்கள் கிடைக்காது. தாவரங்கள்ல இருந்து மட்டும்தான் நமக்கு இந்த நார்ச்சத்துக்கள் நிறைய கிடைக்குது. ஸோ வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ்ல வந்து இந்த நார்ச்சத்துக்கள் வந்து நிறைய இருக்கு அப்படின்றது நமக்கு நார்மலா தெரியும். இந்த நார்ச்சத்துக்கள்ல வந்து மேஜரா ரெண்டு டைப் இருக்கு. ஒன்னு வந்து சால்யூபிள் ஃபைபர்ஸ், இன்னொன்னு இன்சால்யூபிள் ஃபைபர்ஸ். ஸோ இந்த டயட்ரி ஃபைபர்ஸ் வந்து நம்ம ரெண்டா பிரிக்கிறாங்க, சால்யூபிள் அண்ட் இன்சால்யூபிள் ஃபைபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அதை பத்தி டீட்டெயிலாக அடுத்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த டயட்ரி fibre, இந்த நார்ச்சத்து அப்படின்றது என்னன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கார்போஹைட்ரேட்னா என்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். கார்போஹைட்ரேட் அப்படின்றது கார்பன், ஹைட்ரஜன் அண்ட் ஆக்சிஜன் இதெல்லாம் சேர்ந்து ஃபார்ம் ஆன மாலிகுல் தான் வந்து கார்போஹைட்ரேட். ஸோ இந்த கார்போஹைட்ரேட்டோட முக்கியமான காம்பனன்ட்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா glucose, starch and fibre. So நார்ச்சத்தும் வந்து ஒரு ஃபார்ம் ஆஃப் கார்போஹைட்ரேட் தான். அண்ட் இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து நம்ம கார்போஹைட்ரேட் அப்படின்னு சொல்றோம். அண்ட் மேஜரா வந்து இந்த carbohydrate simple carb and complex carb அப்படின்னு பிரிப்பாங்க. அண்ட் இந்த கார்போஹைட்ரேட் வந்து நிறைய ஃபார்ம்ஸ்ல இருக்கு, வேரியஸ் ஃபார்ம்ஸ்ல. ஸோ அதுல வந்து ஃபர்ஸ்ட் ஒன் தான் வந்து மோனோசாக்கரைட். அதை தான் வந்து சிம்பிள் சுகர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சிம்பிள் சுகர் அப்படின்னா குளுக்கோஸ், ஃப்ரக்டோஸ் அப்படின்றது தான் வந்து நம்ம சிம்பிள் சுகர் அப்படின்னு சொல்றோம். ஸோ நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ்ல வந்து பின்னாடி நம்ம இன்கிரீடியன்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா it is made of சுகர்னு மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. குளுக்கோஸ், ஃப்ரக்டோஸ் இல்லைன்னா சுக்ரோஸ், ஸோ இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதெல்லாமே வந்து கார்போஹைட்ரேட். ஸோ நம்ம இப்போ பார்த்த மோனோசாக்கரைட், குளுக்கோஸ் அண்ட் ஃப்ரக்டோஸ் அப்படின்றது ஸோ வெஜிடபிள்ஸ்லையும் இருக்கு, ஃப்ரூட்ஸ்லையும் இருக்கு, அண்ட் அதே மாதிரி ஹைலி ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ்லையும் வந்து இது இருக்கு. ஸோ இதில் வந்து என்ன ஃபார்ம்ல நம்ம எடுத்துக்கிறோமோ, ஸோ இதில் வந்து வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ்ல நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அதே வந்து ஹைலி ப்ராசஸ்டு ஃபுட்ஸாக வந்து பிஸ்கெட்ஸாவோ, packed food items and beverages, so இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம், கூல் ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதெல்லாம் வந்து குளுக்கோஸ், ஃப்ரக்டோஸ் அளவுகள் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி எடுக்கும்போது அதுதான் நம்ம உடம்புல வந்து கார்போஹைட்ரேட்ஸ் வந்து அதிகமாகி அண்ட் அதனால பிரச்சனைகள் வந்து உருவாகுது. அதனால நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து natural form of glucose fructose இருக்கிற உணவுகள் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இந்த மோனோசாக்கரைட், குளுக்கோஸ், ஃப்ரக்டோஸ் இதெல்லாம் வந்து எதில் நேச்சுரல் ஃபுட் ஐட்டம்ஸ்ல எதெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்பிள்ஸ்ல இருக்கு, அண்ட் அதே மாதிரி கிரேப்ஸ்ல, திராட்சை பழத்துல இருக்கு, ஸோ பேரிக்காயிலும் வந்து மோனோசாக்கரைட்ஸ் தான் இருக்கு. ஸோ இதோட உள்ள இனிப்புத்தன்மை வந்து இந்த மோனோசாக்கரைட்னால தான் வந்து உருவாயிருக்கு. இந்த மாதிரி நேச்சுரல் சுகர்ஸ் வந்து நம்ம ப்ராப்பரான அளவில் எடுத்துக்கிறப்போ நமக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. அண்ட் அதே மாதிரி டைசாக்கரைட், அடுத்த ஃபார்ம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டைசாக்கரைட். ஸோ டைசாக்கரைட் அப்படின்னா ரெண்டு சுகர் மாலிகுலால ஃபார்ம் ஆயிருக்கிறது. ஸோ இதுதான் வந்து நம்ம சுக்ரோஸ் அப்படின்னு சொல்றோம். ஸோ சுக்ரோஸ்னா நார்மலா நம்மளோட ஒயிட் சுகர், வெள்ளை சர்க்கரையும் ஜாகரி, ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ஃபார்ம் ஆஃப் டைசாக்கரைட் தான். ஸோ அண்ட் அடுத்த ஃபார்ம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆலிகோசாக்கரைட். ஸோ ஆலிகோசாக்கரைட் அப்படின்னா three to eight molecules of sugar வந்து ஃபார்ம் ஆகி சேர்ந்து ஃபார்ம் ஆயிருக்கிறது தான் வந்து ஆலிகோசாக்கரைட். ஸோ இந்த ஆலிகோசாக்கரைட் அப்படின்றது என்ன மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ்ல தான் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா முக்கியமா நம்மளோட சவுத் இந்தியன் ஃபுட்ல வந்து பருப்பு வகைகள்ல வந்து இது நிறைய இருக்கு. பருப்பு வகைகள், பயறு வகைகள் அண்ட் பட்டாணி வகைகள். ஸோ பயிர் வகைகள் பார்த்தோம்னா மொச்சை பயிறு, பட்டாணி வகைகள் எல்லாத்துலேயுமே வந்து இந்த ஆலிகோசாக்கரைட்ஸ் நிறையா இருக்கு. ஸோ அவரைக்காய் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லேயும் வந்து இந்த ஆலிகோசாக்கரைட்ஸ் நிறையா இருக்கு. அண்ட் இது வந்து செரிமானத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. ஸோ அடுத்த இம்பார்ட்டன்ட் ஃபார்ம் ஆஃப் கார்போஹைட்ரேட் தான் வந்து பாலிசாக்கரைட். ஸோ பத்துக்கும் பத்துக்கு அதிகமான சுகர் மாலிகுலால ஃபார்ம் ஆயிருக்கிறது தான் வந்து இந்த பாலிசாக்கரைட். இந்த பாலிசாக்கரைட் வந்து நிறைய ஃபார்ம்ஸ்ல இருக்கு. ஒன்று வந்து ஸ்டார்ச் ஃபார்ம் அண்ட் இன்னொன்று வந்து டயட்ரி fibre. ஸோ அந்த டயட்ரி fibre தான் வந்து நார்ச்சத்து. ஸோ அது வந்து ஒரு பாலிசாக்கரைட். ஸ்டார்ச் அப்படின்றது நமக்கு காமனாக தெரியும். ஸோ நம்மளோட அரிசி, கோதுமை அண்ட் கிழங்கு வகைகள் எல்லாத்துலேயுமே வந்து ஸ்டார்ச் அதிகமாக இருக்குது. முக்கியமாக உருளைக்கிழங்கு, ஸோ அதெல்லாம் வந்து ஸ்டார்ச் அதிகமாக இருக்கும். நம்ம நார்மலாக சாப்பிட்ற அரிசி, கோதுமை இதெல்லாமே பாலிசாக்கரைட் தான். அண்ட் இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடனே வந்து அது குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆயிரும். அண்ட் உடனே நம்ம உடம்புல வந்து அது குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகி பிளட் சுகர் அளவு வந்து அதிகமாகும். ஸோ இதுதான் வந்து ஸ்டார்ச். அண்ட் அதே மாதிரி டயட்ரி fibre அப்படின்றதும் ஒரு பாலிசாக்கரைட் தான். ஸோ டயட்ரி fibre அப்படின்றது தான் வந்து நமக்கு உணவுகள்ல இருந்து கிடைக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள். ஸோ இந்த நார்ச்சத்து அப்படின்றது ரெண்டு டைப்பா பிரிக்கிறாங்க. ஸோ ஒன்று வந்து சால்யூபிள் fibre, இன்னொன்று insoluble fibre. So soluble fibre அப்படின்னா நம்மளோட உடம்புல வந்து அது கரையக்கூடிய தன்மை உள்ளது. ஸோ நம்ம உடம்புல வந்து நீர்ச்சத்து இருக்கும். ஸோ அது வாட்டர் கண்டென்ட்ல வந்து அது ஆட்டோமேட்டிக்காக டிசால்வ் ஆயிடும். சால்யூபிள் ஃபைபர்ஸ், இன்சால்யூபிள் ஃபைபர்ஸ் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, சால்யூபிள் fibre அப்படின்றது நம்மளோட செரிமான பகுதியில் உள்ள தண்ணி சத்துல வந்து அது சேர்ந்து கரைஞ்சிரும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இப்போ ஒரு லேடிஸ் ஃபிங்கர் எடுத்துக்கலாம். ஸோ வெண்டைக்காயை வந்து கட் பண்ணுறப்போ அதில் வந்து பிசு பிசுன்னு ஒரு மியூசின் மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த ஜெல் மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ அது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம அதை கன்சியூம் பண்ணுறப்போ அந்த பிசுபிசுப்பு தன்மை உள்ள அந்த மியூசிலேஜ் வந்து நம்ம பாடிக்குள்ள போய் ஸோ அது வந்து நம்ம செரிமான பகுதியில் உள்ள தண்ணியோட நல்லா டிசால்வ் ஆயிரும். ஸோ அந்த வெண்டைக்காயில உள்ளது வந்து சால்யூபிள் fibre தான். ஸோ கரையக்கூடிய நார்ச்சத்து தான். ஸோ அது வந்து நம்மளோட செரிமான பகுதியில் உள்ள தண்ணியோட சேர்ந்து கலந்து ஒரு ஜெல் மாதிரி ஃபார்ம் ஆயிடும். ஸோ அங்கே உள்ள தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணி இதோ இதோட சேர்ந்து ஒரு ஜெல் கன்சிஸ்டன்சில ஃபார்ம் ஆயிடும். ஸோ அந்த ஜெல் கன்சிஸ்டன்சில உள்ள fibre வந்து என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட செரிமான பகுதியில் ஒரு கோட்டிங் மாதிரி ஃபார்ம் ஆகும். அதனால என்ன நன்மைகள், இந்த சால்யூபிள் ஃபைபர்னால என்ன நன்மைகள் நம்ம உடம்புல கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம எடுக்கிற ஃபுட்டோட செரிமானத்தோட ஸ்பீட் வந்து குறையும். ஸோ டைஜஷன் வந்து ரொம்ப ஸ்பீடா நடந்தது அப்படின்னா நம்ம உடம்புல வந்து சுகரோட அளவு ரொம்ப கூடுதலாகும். ஸோ குளுக்கோஸ் வந்து வேகமா உடம்புல வந்து அப்சர்வ் ஆகி ரத்தத்துல கலந்து சீக்கிரமே வந்து நமக்கு சுகர் ஸ்பைக் வந்து அதிகமா இருக்கும். ஸோ இந்த சால்யூபிள் fibre நம்ம அதிகமா எடுத்துக்கிட்டோம், ஸோ இந்த நார்ச்சத்து வந்து நிறைய எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த மாதிரி சுகர் ஸ்பைக் வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம். ஸோ நார்மலாக நம்ம உணவுகள் வந்து எடுக்கிறப்போ, எக்ஸாம்பிள் வந்து ஒயிட் ரைஸ் எடுக்கிறப்போ, ஸோ ஒயிட் ரைஸ் வந்து இப்போ எல்லாமே பாலிஷ்டு ரைஸாக தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பாலிஷ்ட் ரைஸ்லாம் நம்ம எடுக்கிறப்போ அதில் வந்து எந்த ஒரு ஃபைபருமே கிடையாது. நார்மலாக ப்ரௌன் ரைஸில் தான் நார்ச்சத்து கொஞ்சமாக தான் இருக்கும். பாலிஷ்ட் ரைஸ்லாம் வந்து சத்துக்கள் அவ்வளோவா கிடையாது. இதில் வந்து எந்த ஒரு நார்ச்சத்துமே இல்லாமல் வெறும் கார்போஹைட்ரேட் உள்ள உணவுகள் மட்டும் நம்ம எடுத்தோம் அப்படின்னா ஸோ உடனே வந்து செரிமானமாகி நம்ம ரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவு வந்து ரொம்ப அதிகமாகும். ஸோ இந்த குளுக்கோஸ் அளவை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு நமக்கு கணையத்திலேருந்து இன்சுலின் வந்து சுரக்கும். ஸோ இன்சுலின் வந்து சுரக்கிறப்போ இன்சுலின் வந்து போய் அந்த குளுக்கோஸோட சேர்ந்து அதுதான் வந்து நம்ம பாடிக்கு எனர்ஜி வந்து கொடுக்குது. செல்களுக்குள்ள போய் எனர்ஜியை வந்து கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து நம்ம பாடியில் நடக்கிற மெக்கானிசம். நமக்கு அது மூலமா தான் எனர்ஜி கிடைக்குது. எப்போ இந்த கார்ப் வந்து நம்ம கார்ப் மட்டுமே எடுத்துட்டு இருக்கோம், நார்ச்சத்து வந்து சேர்க்காம வெறும் கார்ப் மட்டுமே எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா ஸோ அந்த டைம்ல இந்த குளுக்கோஸ் அளவு அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ குளுக்கோஸ் அதிகமாகுதுன்னு சொல்லி நமக்கு கணையம்ல இருந்து இன்சுலின் ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், இன்சுலின் வந்து ஒரு பாயிண்ட்ல ரிலீஸ் ஆகிட்டே இருக்கிறப்போ அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஃபார்ம் ஆயிரும், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். ஸோ இந்த கான்செப்ட் நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பாங்க, insulin insulin resistance insulin resistance சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா நமக்கு முன்னாடியெல்லாம் வந்து நம்ம கொசுவை வந்து விரட்டுறதுக்கு ஆல் அவுட் அப்படின்னு சொல்லி இப்போ யூஸ் பண்றோம், மஸ்கிட்டோ ரெப்பலண்ட் வந்து யூஸ் பண்றோம். ஸோ இந்த ஆல் அவுட் அப்படின்றது முன்னாடி அதோட கான்சென்ட்ரேஷன் வந்து வேற மாதிரி இருக்கும். இப்போலாம் வந்து நிறைய அதுலேயே வந்து நிறைய வேரியபிள் ஃபார்ம்ஸ் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் வந்து உருவாக்கிட்டாங்க. ஸோ அட்வர்டைஸ்மெண்ட்லாம் நம்ம பார்க்குறப்போ டென் எக்ஸ் பவர் அப்படின்னு சொல்லி அதோட பவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எதனால அந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னா, ஸோ இனிஷியலி அவங்க வந்து ஒரு கான்சென்ட்ரேஷன்ல வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. அண்ட் அதுக்கு வந்து லாங் டேர்ம்ல, ஸோ அதுவே வந்து லாங் டேர்ம்ல அந்த கொசுக்கள் வந்து அதுக்கு ரெசிஸ்டன்ட் ஆயிரும், அதை வந்து தாங்கக்கூடிய சக்தி வந்து அதுக்கு கிரியேட் ஆயிரும். ஸோ அதனால வந்து அது ரெசிஸ்டன்ட் ஆயிரும். ஸோ அதை தான் வந்து நம்ம ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்றோம். அதுக்கப்புறம் அந்த மஸ்கிட்டோ ரெப்பலண்ட்ல எந்த பவருமே இருக்காது, அதை போட்டாலும் நமக்கு வந்து எந்த யூஸும் கிடையாது. போட்டிருந்தாலும் வந்து நமக்கு கொசு பிரச்சனை வந்து இருக்க தான் செய்யும். ஸோ இதை தான் வந்து ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்றோம். அதே வந்து நம்ம பாடியில அப்ளிகபிள் ஆகும். ஸோ ஒன்ஸ் வந்து நமக்கு குளுக்கோஸ் வந்து அதிகமாகிட்டே இருக்கு, கணையம்ல இருந்து இன்சுலின் சுரந்துகிட்டே இருக்கு, அண்ட் இன்சுலின் வந்து குளுக்கோஸை வந்து அப்சர்வ் பண்ணி நம்மளோட செல்களுக்குள்ள கொண்டு போகுது. இந்த ப்ராசஸ் வந்து நடந்துகிட்டே இருக்கு. ப்ரொலாங்டா வந்து நம்ம வெறும் கார்ப் வந்து அதிகமா எடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அண்ட் பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் கழிச்சு கணையம்ல வந்து இன்சுலின் ப்ரொடக்ஷனுமே வந்து ஓரளவுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். அண்ட் அதே மாதிரி இன்சுலின் வந்து கணையம்ல இருந்து ப்ராப்பரா ப்ரொடியூஸ் ஆனாலுமே நமக்கு வந்து சரியா குளுக்கோஸ் அதோட வந்து ரெசெப்டாரோட சேராது. ஸோ அந்த டைம்ல வந்து இன்சுலின் வந்து ரெசிஸ்டன்ஸ் ஆயிரும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், நம்மளோட ரத்தத்துல உள்ள குளுக்கோஸ் அளவு வந்து அதிகமாகும். ஸோ ரத்தத்துல வந்து குளுக்கோஸ் அளவு அதிகமாகிறப்ப தான் அதை வந்து நம்ம டயபெட்டிஸ் மெல்லிட்டஸ் அப்படின்னு சொல்றோம். ஸோ ரத்தத்துல ஆட்டோமேட்டிக்காக குளுக்கோஸ் அளவு அதிகமாகிறப்போ அது வந்து யூரின் வழியாகவும் வந்து எலிமினேட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அப்பதான் வந்து இதை டயபெட்டிஸ் மெல்லிட்டஸ் அப்படின்னு நமக்கு சொல்றோம், சுகர் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த நார்ச்சத்தோட வேலை என்ன அப்படின்னா, இந்த சாலிப் முக்கியமா இந்த சாலிபிள் ஃபைபர்ஸ் வந்து உள்ள வந்து இந்த மாதிரி ஒரு ஜெல் லைக் சப்ஸ்டன்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணிடும். ஸோ அந்த மாதிரி ஜெல் கோட்டிங் வந்து நமக்கு இருக்கிறனால நம்மளோட டைஜஷன் ப்ராசஸ் வந்து ஸ்லோ டவுன் ஆகும், செரிமான தன்மை வந்து கொஞ்சம் மெதுவாக நடக்கும். ஸோ அந்த மாதிரி மெதுவாக நடக்கிறப்போ என்ன ஆகும் பார்த்தோம்னா, உணவுகள் மூலமா நம்ம எடுக்கக்கூடிய சத்துக்கள், நம்மளோட மேக்ரோ நியூட்ரியன்ஸ், மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாமே வந்து சரியா அப்சர்வ் ஆகும். வைட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் வந்து சரியா அப்சர்வ் ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் வேணும். ஸோ அந்த மாதிரி டைஜஷன் ப்ராசஸ் வந்து நமக்கு ஸ்லோ டவுன் ஆகுறப்போ இந்த அப்சர்ப்ஷன் வந்து சரியா நடக்கும். குளுக்கோஸோட அப்சர்ப்ஷனுமே வந்து மெதுவாக நடக்கும். ஸோ ரத்தத்துல வந்து குளுக்கோஸ் ஸ்பைக் வந்து கொஞ்சம் மெதுவாக நடக்கும் இந்த fibre வந்து ப்ராப்பராக இருக்கு அப்படின்னா. அதே இது fibre இல்லை அப்படின்னா குளுக்கோஸோட ஸ்பைக் வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். அதனால இந்த சால்யூபிள் fibre வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப தேவையான ஒன்றா இருக்கு. அண்ட் இன்னொரு டைப் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா insoluble fibres. So insoluble fibres அப்படின்னா அது வந்து தண்ணி நம்மளோட செரிமான பகுதியில் உள்ள தண்ணியில வந்து கலக்காது. ஸோ இன்சால்யூபிளாக தான் இருக்கும். ஸோ அதோட கலக்காது. பட் அது என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட குடல் பகுதியில் உள்ள தேவையற்ற கழிவுகள், ஸோ அது வந்து தேவையற்ற கழிவுகள்லாம் வந்து மலப்பையில போய் சேரும். ஸோ அதுதான் வந்து நமக்கு மோஷனாக வெளியே வருது. இந்த தேவையற்ற கழிவுகளோட சேர்ந்து இது வந்து ஒரு பல்க் மாதிரி ஃபார்ம் பண்ணும். நார்மலாக நம்மளோட மோஷன் வந்து ப்ராப்பரான ஒரு கன்சிஸ்டன்சியில இருக்கணும். நார்மலாக ஸ்டூலோட கன்சிஸ்டன்சி வந்து சாஃப்டா இருக்கணும். ரொம்ப ஹார்டா இருக்கு அப்படின்னா அது மலச்சிக்கல் அப்படி, ரொம்ப வாட்டரியா இருக்கு அப்படின்னா அது வந்து லூஸ் மோஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வாட்டரியாகவும் இருக்கக்கூடாது. அந்த கழிவுகளுக்கு வந்து பல்க் கொடுக்கறது வந்து இந்த இன்சால்யூபிள் ஃபைபர்ஸ் தான். ஸோ இந்த இன்சால்யூபிள் நார்ச்சத்துக்கள் வந்து நம்மளோட மோஷனை வந்து ப்ராப்பராக ஃபார்ம் பண்ணி அண்ட் அதை வந்து வெளியேற்றுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. ஸோ நார்மலாக நம்ம உடம்புல வந்து மலச்சிக்கல் பிரச்சனை எப்படி உருவாகுது? நமக்கு இந்த பெருங்குடல் பகுதியில தான் வந்து இந்த மலக்கழிவுகள் வந்து சேருது, கடைசி பார்ட்ல வந்து சேருது. அதை தான் வந்து நம்ம ரெக்டம் மலைப்பை அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஸோ நம்மளோட சிறுகுடல்ல இருந்து எல்லாமே டைஜஷன் ப்ராசஸ்லாம் முடிஞ்சு பெருங்குடல்ல வந்து கடைசி இந்த மலைப்பை ஏரியாவுக்கு வர்றதுக்கு ப்ராப்பரான ஒரு மூவ்மெண்ட் வந்து தேவைப்படுது. ஸோ அந்த மூவ்மெண்ட் பேர் தான் வந்து பெரிஸ்டால்டிக் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்றோம். ஸோ அதுக்கு வந்து இன்டெஸ்டினல் மசில்ஸ் வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. அந்த குடல் பகுதியில் உள்ள தசைகள் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த தசைகள் வந்து சரியா மூவ் ஆகணும் அப்படின்னா உள்ள உள்ள அந்த கண்டென்ட் வந்து ஓரளவுக்கு ஹார்ட் ஆகாம இருக்கணும். ஸோ அதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது இந்த இன்சால்யூபிள் ஃபைபர்ஸ். இந்த இன்சால்யூபிள் நார்ச்சத்துக்கள் வந்து நம்ம உடம்புல சரியா இருந்தாதான் அந்த பல்க் வந்து ப்ராப்பராக கொடுக்கும் அந்த கழிவுகளுக்கு. ஸோ அப்போ ஈஸியாக அந்த பெரிஸ்டால்டிக் மூவ்மெண்ட் நடக்கும். அண்ட் அதே மாதிரி ஸ்டூல் வந்து ஹார்ட் ஆகாம இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப கட்டி ஆகாம இருக்கும்போது தான் நமக்கு ஈஸியாக வந்து மோஷன் பாஸ் ஆகும். சப்போஸ் இந்த மாதிரி இந்த fibre ப்ராப்பராக இல்லை அப்படின்னா நமக்கு வந்து மோஷன் பல்க் ப்ராப்பராக இருக்காது, ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ ஹார்டாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், மோஷன் வந்து சரியாக வெளியேறாது. ஸோ வெளியேறாமல் அந்த நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ ஸ்ட்ரெயின் பண்ணால் என்ன ஆகும், ஸோ மலச்சிக்கல் வந்து ரொம்ப நாள்பட்ட மலச்சிக்கல் ஆகும்போது நமக்கு பைல்ஸ் மாதிரி பிரச்சனைகள், ஸோ பைல்ஸ் வரலாம், மேனல் ஆப்சஸ், ஃபிஸ்டுலா, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து பேசிக்காக இதுல இருந்து தான் வருது. ஸோ பேசிக்கான மூல காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த fibre தான். So soluble fibres, insoluble fibres, இதை பற்றி பேசிக்கான ஒரு நாலேஜ் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைச்சிருக்கும் நம்புறேன். அண்ட் அதே மாதிரி இந்த சால்யூபிள் ஃபைபர்ஸ், இன்சால்யூபிள் ஃபைபர்ஸ் வந்து என்ன மாதிரி உணவுகள்ல வந்து நமக்கு கிடைக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு நம்ம உடம்புல வந்து எவ்வளோ அளவு வந்து fibre தேவைப்படுது. ஸோ பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தஞ்சுல இருந்து முப்பது கிராம் அளவுக்கு நமக்கு ஒரு நாளைக்கு fibre தேவைப்படுது. பட் சேட்லி வந்து நம்ம எடுக்கிற குவான்டிட்டி வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். அண்ட் அதே மாதிரி ஆண்களுக்கு பார்த்தோம்னா ஸோ தேர்ட்டி ஃபைவ்ல இருந்து தேர்ட்டி எயிட் கிராம்ஸ், முப்பத்தஞ்சுல இருந்து முப்பத்தெட்டு கிராம் அளவுக்கு வந்து நார்ச்சத்து தேவைப்படுது. ஸோ எல்லாருமே ப்ராப்பராக நார்ச்சத்து இவ்வளோ அளவு எடுத்துக்கிறோமா அப்படின்றது கேட்டால் அது வந்து கொஸ்டினபிள் தான். ஸோ இவ்வளோ நார்ச்சத்து வந்து ரொம்ப பேலன்ஸ்டாக வந்து நம்ம யாரும் எடுக்கிறது கிடையாது நம்மளோட லைஃப் ஸ்டைலில். ஸோ முக்கியமாக ஸ்டேபிள் ஃபுட் அப்படின்றது நம்மளோட இந்தியன்ஸ்க்கு வந்து ரைஸ் தான். ஸோ அதுவும் வந்து இப்போ ஃபுல்லாக பாலிஷ்ட் ரைஸ் தான் வருது.
அண்ட் அதுல வந்து ஃபைபரோட அளவு வந்து கம்மியாக தான் இருக்கும். அண்ட் நம்ம எடுக்கிற காய்கறிகளோட அளவுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுப்போம். ரைஸோட குவான்டிட்டி அதிகமாக வச்சுட்டு காய்கறியோட குவான்டிட்டி வந்து கம்மியாக எடுக்கிறது. ஸோ அந்த மாதிரிலாம் பண்றப்போ நமக்கு fibre வந்து ப்ராப்பராக கிடைக்காது. அதே மாதிரி ஃப்ரூட்ஸுமே வந்து டெய்லி இன்க்ளூட் பண்றது கிடையாது. ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம இருந்தோம் அப்படின்னா நமக்கு fibre வந்து சுத்தமாக கிடைக்காது. அந்த காலப்போக்கில் வந்து இது ஒரு பிரச்சனையாவே நம்ம உடம்புல வந்து மாறிடும். ஸோ fibre இல்லாதனால செரிமான டைஜஷன்ல வந்து நிறைய ப்ராப்ளம் இருக்கும். மலச்சிக்கல் மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து ரொம்ப உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நார்ச்சத்துக்கள் எந்த மாதிரி உணவுகள்ல வந்து அதிகமா இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பழங்கள்ல அப்படின்னு பார்த்தோம்னா பேரிக்காய், பேரிக்காயில வந்து நார்ச்சத்து அதிகமா இருக்கு. பேரிக்காய், ஆப்பிள் இதெல்லாம் வந்து நார்ச்சத்துக்கள் அதிகமா இருக்கு. பேரிக்காயில நார்ச்சத்து அளவு five point five to six gram அளவுக்கு வந்து ஒரு மீடியம் சைஸ் பேரிக்காயில இருக்கு. அண்ட் அதே மாதிரி ஆப்பிள்ல வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கிராம் அளவுக்கு இருக்கு. ஒரு நாளைக்கு வந்து நமக்கு தேர்ட்டி கிராம் அளவுக்கு தேவைப்படுது. ஸோ இந்த மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ்ல வந்து நமக்கு கிடைக்கிற வேல்யூ பார் தேர்ட்டி அப்படின்றத கன்சிடர் பண்ணுங்க. ஸோ அப்பதான் நமக்கு இவ்வளோ அளவு ஒரு நாளைக்கு இன்னும் fibre வந்து தேவைப்படுது அப்படின்றது தெரியும். சின்ன வயசுல இருந்தே வந்து எல்லாருக்குமே வந்து வாழைப்பழம் வந்து டெய்லி கொடுப்பாங்க. அதுவும் நைட்டு தூங்க போறப்ப வாழைப்பழம் சாப்பிடணும், மோஷன் போலையா கண்டிப்பா வாழைப்பழம் சாப்பிடுங்க மோஷன் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது உண்மைதான். நார்ச்சத்து வந்து வாழைப்பழத்துல நல்லா இருக்கு. அண்ட் மீடியம் சைஸ் வாழைப்பழத்துல வந்து ஒரு மூணு கிராம் அளவுக்கு வந்து நார்ச்சத்து இருக்கு. ஸோ சைஸ் பொறுத்து அந்த fibre கண்டென்ட் வந்து வேரி ஆகும். வந்து நீங்க நைட்டு சாப்பிட்றதுக்கு பதிலாக மார்னிங் வந்து எம்டி ஸ்டொமக்ல நீங்க வாழைப்பழம் எடுத்தாலும் மார்னிங் வந்து மோஷன் வந்து நல்லா போகும். ஒரு நாளைக்கு ஒரே ஒரு வாழைப்பழம் மட்டும் சாப்பிட்டு எனக்கு மோஷனே போகல இந்த மாதிரி பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொன்னா பட் அப்படி வந்து அது ஒர்க் அவுட் ஆகாது. fibre வந்து ஒரு நாளைக்கு தேர்ட்டி கிராம் கண்டிப்பா எடுத்தே ஆகணும். ஸோ அப்பதான் வந்து உங்களுக்கு ப்ராப்பரான டைஜஷன் ப்ராசஸ் நடக்கும், ப்ராப்பரா வந்து மோஷன் பாஸ் ஆகும். கேரட்லாம் வந்து நம்ம ராவாவே எடுத்துக்கலாம். ஸோ கேரட்ல வந்து நம்ம பீட்டா கேரோட்டின் இருக்கும். அண்ட் பீட்டா கேரோட்டினால நமக்கு வைட்டமின் ஏ நல்லா கிடைக்கும். ஸோ வைட்டமின் ஏனால நமக்கு ஐ ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. ஒரு ஒரு கப் ஆஃப் கேரட்ல, ரா கேரட்ல வந்து நமக்கு மூணுல இருந்து நாலு கிராம் அளவுக்கு fibre கிடைக்குது. அண்ட் அதே மாதிரி பீட்ரூட்லயும் வந்து நமக்கு மூணுல இருந்து நாலு கிராம் அளவுக்கு பீட்ரூட்லயும் கிடைக்குது. கொண்டை கடலையில வந்து நமக்கு நார்ச்சத்து அளவு ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ அதுல வந்து புரோட்டீனும் இருக்கு, நார்ச்சத்தும் நல்லா இருக்கு. ஸோ ஒரு கப் அளவுக்கு, ஒரு கப்னா நமக்கு பேசிக்கா வந்து ஒரு ஒன் சிக்ஸ்டி கிராம் அளவுக்கு வந்து வரும். ஸோ அது வந்து நம்ம குக் பண்ணி அதை சாப்பிட்றதுக்கான குவான்டிட்டியில தான் இருக்கும். நம்மளால நல்லா சாப்பிட முடியும். ஸோ ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்காவது பேசிக்கா நம்ம வந்து அதை எடுத்துக்கலாம். அண்ட் அதுல வந்து செவன் டு எயிட் கிராம் அளவுக்கு வந்து நமக்கு fibre கிடைக்குது. இந்த கொண்டை கடலையில வந்து fibre மட்டும் இல்லை, ப்ரோட்டீனுமே நல்லா இருக்கு. அண்ட் மசில் பில்டிங் அதுக்கெல்லாம் வந்து அது நல்லா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இன்னொரு அமேசிங்கான fibre rich ஃபுட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிட்னி பீன், ராஜ்மான்னு சொல்லக்கூடிய சிவப்பு காராமணி. அண்ட் அதே மாதிரி கருப்பு காராமணி அப்படின்னு ஒரு பிளாக் பீன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரெண்டுத்துலயுமே வந்து நார்ச்சத்து ரொம்ப அதிகமா இருக்கு. நம்மளோட நார்மல் ராஜ்மா கிட்னி பீன்ஸ்ல வந்து ஒரு கப் அளவுல வந்து செவன் டு எயிட் கிராம்ஸ் அளவுக்கு இருக்கு. அண்ட் அதே மாதிரி பாயில்டு பிளாக் பீன்ஸ் வந்து நமக்கு ஃபிஃப்டீன் கிராம்ஸ், ஒரு கப்ல வந்து ஃபிஃப்டீன் கிராம்ஸ் அளவுக்கு நார்ச்சத்து கிடைக்குது. கீரை வெரைட்டிஸ் எல்லாமே வந்து நீங்க எடுத்துக்கலாம். ஸ்பினாச்ல வந்து fibre கண்டென்ட் நல்லா இருக்கு. அண்ட் நூறு கிராம் அளவு கீரையில வந்து உங்களுக்கு த்ரீ கிராம்ஸ் அளவுக்கு தான் வந்து fibre கிடைக்கும். முன்னாடி சொன்ன ஃபுட் ப்ராடக்ட்ஸ் விட இது வந்து கொஞ்சம் கம்மி தான். பட் வந்து நீங்க கீரையோட குவான்டிட்டி வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிறது பெட்டரா இருக்கும். வெஜிடபிள்ஸ் நார்மலாக நீங்க எடுக்கிறப்போ இந்த fibre கண்டென்ட்காக எடுக்கிறீங்க அப்படின்னா ரைஸோட குவான்டிட்டியை குறைச்சிட்டு வெஜிடபிளோட குவான்டிட்டி வந்து டபுள் போர்ஷனாக எடுங்க. சப்போஸ் கார்ப் டெபிசிட்ல இருக்கீங்க, லோ கார்ப் டயட் தான் ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா நீங்க வந்து நார்மலாக பேசிக்கான அளவு எடுத்துக்கலாம். பட் வந்து உங்களுக்கு fibre கண்டென்ட் வேணும், உங்களுக்கு டைஜஷன்ல வந்து பிரச்சனை இருக்கு, அண்ட் அதே மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனை வந்து இருக்கு அப்படின்னா நீங்க கண்டிப்பா உங்களோட போர்ஷன், வெஜிடபிள் போர்ஷன் வந்து அதிகமாக எடுக்கணும். ஸோ முக்கியமா இப்போ சொன்ன நார்ச்சத்துக்கள் நிறைந்த உணவுகள் வந்து நீங்க அதிகமா எடுத்துக்கணும்.
நார்மலாக நம்ம ஸ்டேப்பிளாக எடுக்கக்கூடிய வெள்ளை அரிசி, அதாவது பாலிஷ்டு ஒயிட் ரைஸ் தான் வந்து நம்ம இப்போ எடுத்துக்கணும். அதில் வந்து நார்ச்சத்து அவ்வளோவா கிடையாது. ஸோ அதனால நீங்கள் மேக்ஸிமம் வந்து சிறுதானியங்கள் அதிகமாக உணவுகளை சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ சிறுதானியங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கம்பு, கேழ்வரகு, சாமை, குதிரைவாலி, ஸோ இது எல்லாமே வந்து சிறுதானியங்கள் வெரைட்டி தான். கம்பு, ஜோவர், ஜோவர்னா சோளம். ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்து நார்ச்சத்து வந்து நமக்கு நல்லா கிடைக்கும். ஹண்ட்ரட் கிராம் ஆஃப் இந்த மாதிரி சிறுதானியங்கள்ல வந்து உங்களுக்கு செவன் டு டென் கிராம் அளவுக்கு வந்து உங்களுக்கு நார்ச்சத்து கிடைக்கும். அதனால மார்னிங் டிஃபனுக்கும் வந்து அரிசி சார்ந்த பொருட்களை எடுத்துக்கிறது, அண்ட் அதே மாதிரி ஆஃப்டர்நூனும் ஒயிட் ரைஸை எடுத்துக்கிறது. ஸோ இந்த மாதிரி எடுத்துக்காம மேக்ஸிமம் வந்து நீங்கள் எடுக்கிற இட்லியாக இருக்கட்டும், தோசையாக இருக்கட்டும், அதே மாதிரி லஞ்சாக இருக்கட்டும், ஸோ எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் இந்த சிறுதானியங்களை வந்து இன்கார்பரேட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. So comparatively white rice comparatively இந்த சிறுதானியங்களில் வந்து fibre கண்டென்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால உங்களுக்கு டைஜஷன் ப்ராசஸும் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகும். அதனால உங்களுக்கு மற்ற நியூட்ரியன்ஸுமே வந்து அதன் மூலமாக நல்லா கிடைக்கும். அண்ட் இந்த சிறுதானியங்கள்ல fibre மட்டும் கிடையாது, மற்ற வைட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸுமே நிறைய இருக்கு. அதனால நீங்க சிறுதானியங்கள் வந்து டிஃபன் ஐட்டம்ஸ்லையும் லஞ்ச்லையும் வந்து நீங்க இன்கார்பரேட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ நட்ஸ் அண்ட் சீட்ஸ்லையும் வந்து இந்த fibre கண்டென்ட் நல்லா இருக்கு. முக்கியமாக வந்து chia seeds. So chia seeds வந்து நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து fibre கண்டென்ட் டென் கிராம் அளவுக்கு கிடைக்கும். ஸோ பார்லி அரிசி அண்ட் ஓட்ஸ்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஓட்ஸ்லாம் வந்து நைட்டே வந்து ஓவர் நைட் ஓட்ஸ் அந்த மாதிரி சோக் பண்ணி வச்சுட்டு அதை வந்து நீங்கள் மார்னிங் கன்சியூம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல fibre கண்டென்ட் கிடைக்கும். அண்ட் அவகேடோலையும் வந்து உங்களுக்கு நல்ல fibre கண்டென்ட் இருக்குது. ஸோ அவகேடோவில் வந்து உங்களுக்கு நல்ல ஹெல்தி ஃபேட்ஸும் வந்து அதிகமாக இருக்குது. அண்ட் ஹார்ட் ஹெல்த்துக்கும் அது வந்து ரொம்ப நல்லது. ஸோ அதனால நீங்கள் அதையும் கன்சியூம் பண்ணிக்கலாம். அண்ட் அதே மாதிரி நட்ஸ் அண்ட் சீட்ஸ் வந்து நீங்கள் எல்லாமே எடுத்துக்கலாம். அண்ட் பழங்களில் வந்து கொய்யாப்பழம். ஸோ கொய்யாப்பழத்துலையும் வந்து நார்ச்சத்து நல்லா இருக்குது. ஒரு மீடியம் சைஸ் கொய்யாப்பழத்தில் த்ரீ டு ஃபோர் கிராம் அளவுக்கு வந்து உங்களுக்கு நார்ச்சத்து கிடைக்கும். ஸோ இப்போ சொன்ன உணவு முறைகள் வந்து நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு நார்ச்சத்து வந்து நல்லா கிடைக்கும். அண்ட் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுக்கு டயபெட்டிஸ் வரதுக்கான ரிஸ்க் வந்து கண்டிப்பாக குறையும். நார்ச்சத்தோட இன்டேக் வந்து ப்ராப்பராக இருந்தால் தான் உங்களுக்கு டயபெட்டிஸ் வரதுக்கான ரிஸ்க் ஃபேக்டர் வந்து கண்டிப்பாக குறையும். கொலஸ்ட்ரால் வராமல் வந்து பாதுகாக்கும். ஸோ fibre கண்டென்ட் வந்து நீங்கள் ப்ராப்பராக எடுங்க. ஸோ பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஒரு நாளைக்கு தேவையான fibre கண்டென்ட் அளவு எவ்வளோ அப்படின்றத பார்த்தோம். அண்ட் அதே மாதிரி குழந்தைகளுக்கு வந்து எவ்வளோ fibre கண்டென்ட் வேணும். ஸோ குழந்தைகளுக்கு வந்து அவங்களோட ஏஜ் ப்ளஸ் ஃபைவ் கிராம் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து மூணு வயசு ஆகுது அப்படின்னா அதோட ஃபைவ் கிராம்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ டோட்டலாக அவங்களுக்கு வந்து எயிட் கிராம்ஸ் அளவுக்கு ஒரு நாளைக்கு வந்து தேவைப்படும். அதே மாதிரி இப்போ ஒரு பத்து வயசு குழந்தையா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அதோட ஃபைவ் கிராம்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபிஃப்டீன் கிராம் அளவுக்கு அவங்களுக்கு வந்து நார்ச்சத்து தேவைப்படுது. ஸோ அவங்களோட age plus five grams add பண்ணீங்க அப்படின்னா இதுதான் வந்து அவங்களுக்கு தேவையான நார்ச்சத்து. ஸோ முக்கியமாக குழந்தைகளுக்கு தான் வந்து constipation இருக்கா அப்படின்றது நமக்கு தெரியாது. பெரியவங்களுக்காவது constipation இருக்குது அப்படின்றது தெரிஞ்சிடும். பட் குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குன்னா வந்து அது தெரியாது, அவங்களுக்கு சொல்லவும் தெரியாது அவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றது. அண்ட் பெரும்பாலான பேரண்ட்ஸுமே வந்து நோட் பண்ண மாட்டாங்க. குழந்தைகள் வந்து பாத்ரூம் போவாங்க, பட் வந்து அவங்க கரெக்டாக போகிறாங்களா, அவங்க வந்து ஸ்ட்ரெயின் பண்ணுறாங்களா, இல்லை வந்து ஸ்கிப் பண்ணுறாங்களா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போகிறாங்களா. சிலர்லாம் வாரத்துக்கு வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி தான் வந்து மோஷனே பாஸ் பண்ணுவாங்க.
ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் இருக்கும் குழந்தைகளுக்கு. ஸோ அதை வந்து ப்ராப்பராக பேரண்ட்ஸ் மானிட்டர் பண்ணுறது நல்லது. அண்ட் அவங்களுக்கு சப்போஸ் இந்த மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனையோ டைஜஷன் இஷ்யூஸோ ஏதாவது இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நார்ச்சத்து அதிகமாக உள்ள உணவுகள் வந்து நீங்கள் சின்ன வயசுல இருந்தே சேர்த்துக்கோங்க. அண்ட் அதே மாதிரி இந்த பருப்பு வகைகள் இதெல்லாம் வந்து அதிகமாக இன்க்ளூட் பண்ணிக்கிறாங்க. அண்ட் இந்த சென்னா, சிக்பீஸ் இதெல்லாம் வந்து நிறைய சேர்த்துக்கிறாங்க. அப்படி லென்டில்ஸ் அண்ட் லெக்யூம்ஸ் இதெல்லாம் வந்து நிறைய சேர்த்துக்கிறாங்க அப்படின்னா சிலருக்கு வந்து கேஸ் ஃபார்ம் ஆகும் அதிகமாக, வயிறுல வந்து பிளாட்டிங், பொறுமல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து ரொம்ப இருக்கும், ஏப்பம்லாம் வந்துட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் சிலருக்கு வரும். ஸோ அதனாலே வந்து இந்த பருப்பு வகைகள்லாம் வந்து நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க அதோட குவான்டிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்துட்டு மற்ற வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸோட குவான்டிட்டி வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ் எடுக்கிறாங்கனாலுமே அந்த fibre கண்டென்ட் நல்லா எடுத்துட்டு அதோட சேர்ந்து அவங்க வந்து ஜீரா வாட்டர் இந்த மாதிரி எடுத்துக்கிறது நல்லது. ஸோ ஜீரக தண்ணி இதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா செரிமானத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சோம்பு, ஜீரகம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு செரிமானத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா சிலர் வந்து fibre கண்டென்ட் வந்து ப்ராப்பராக எடுத்துக்கவே மாட்டாங்க. அண்ட் சடனாக உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு ஸோ இந்த மாதிரி fibre ஃபுட்ஸ் எல்லாம் என்னன்னு பார்த்துட்டு அதிகமாக எடுக்க ஆரம்பிப்பாங்க. சடனாக ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து நிறைய fibre கண்டென்ட் வந்து எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் பாடி அதுக்கு அடாப்ட் ஆகாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நார்ச்சத்துக்கள் வந்து சேர்க்க பாருங்க. ஏர்லியாவே நீங்கள் வந்து நார்ச்சத்துக்கள் நல்லா எடுத்துட்டு இருக்கீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் சடனாக வந்து நீங்கள் நார்ச்சத்துக்கள் எடுக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதிகமான குவான்டிட்டியில எடுக்காதீங்க. ஒரே டைம்ல கொஞ்சம் கொஞ்சமாக இன்கார்பரேட் பண்ணுங்க. ஸோ அதுதான் வந்து உங்களோட gut health க்கும் ரொம்ப நல்லது. ஸோ நார்ச்சத்து fibre பற்றி இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன்னு நம்புறேன். இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். அண்ட் உங்களுக்கோ உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ்க்கோ யாருக்காவது வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Stay tuned for next video. Thank you.